வணக்கம்.
வணக்கம். தெரண பேசும் பேனா பகுதியுடன் இணைந்திருக்கிறீர்கள். இன்று நவம்பர் மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வேண்டும் என வாழ்த்திக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை என்னுடன் கலையகத்தில் தொகுத்து வழங்க ஜெகந்தன். வணக்கம் ஜெகந்தன்.
வணக்கம் ஜனனி. ஒவ்வொருவர் குணங்களையும் அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும். இல்லாவிடில் அது பிரச்சனையை ஒரு உண்டு பண்ணும். ஆம், உலகத்தில் ஒவ்வொரு குணமுடைய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு குணங்களையும் என்ன என்ன என்று அறிந்து உதவ வேண்டும். இல்லாவிட்டால் உதவுவதில் கூட பிரச்சனை வரும். இது இன்றைய உங்கள் சிந்தனைக்கு நாங்கள் விட்டுச் செல்கின்றோம். இனி பத்திரிகையில் வெளியான செய்திகளை பார்வையிடுவோம்.
முதலில் இன்றைய தினம் வெளியாகியுள்ள தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளை பார்ப்போம். ஜனாதிபதி ராஜபக்ஷவின் லண்டன் விஜயம் ரத்து செய்யப்படவில்லை, டிசம்பர் வரை பிற்போடப்பட்டதாக கூறுகின்றது வெளிவிவகார அமைச்சு. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் லண்டன் விஜயம் பிற்போடப்பட்டிருப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் விஜயம் ரத்து செய்யப்படவில்லை எனவும் டிசம்பர் வரை பிற்போடப்பட்டிருப்பதாகவும் பொது தொடர்பாடல்களுக்கான பணிப்பாளர் நாயகமும் வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளருமான பந்துல ஜெயசேகர தெரிவித்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, தமிழ்ச்செல்வன் சிலை தலையிடும் அதிகாரம் பிரெஞ்சு அரசுக்கு இல்லை, கொழும்பில் உள்ள தூதரகம் அறிக்கை. பிரான்சில் விடுதலை புலிகளின் முன்னாள் அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வனின் சிலை அமைக்கும் விடயத்தில் தலையிடுவதற்கான அதிகாரத்தை பிரெஞ்சு அரசாங்கம் கொண்டிருக்கவில்லை எனவும் அந்த விவகாரம் உள்ளூராட்சி நிர்வாகங்கள் சம்பந்தப்பட்டதெனவும் கொழும்பிலுள்ள பிரெஞ்சு தூதரகம் தெரிவித்திருந்ததாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மற்றொரு முக்கிய செய்தியாக, சிறைச்சாலையில் பொன்சேகாவுக்கு போதிய வசதிகள் சிறைச்சாலை திணைக்கள பேச்சாளர் கூறுகின்றார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய தினம் வெளியாகியுள்ள தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகள்.
இனி தினகரன் பத்திரிகையில் வெளியான செய்தியை பார்வையிடுவோம். தினகரனின் பிரதான தலைப்புச் செய்தியாக, வங்கக்கடலில் தாளமுக்கம், இலங்கையை நோக்கி நகர்கிறது ஜல் சூறாவளி. திருகோணமலையிலிருந்து எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் வங்காள விரிகுடாவின் கிழக்கில் உருவான தாளமுக்கம் நேற்று முதல் சூறாவளியாக மாறி நகரத் தொடங்கியிருப்பதாக வானிலை அவதான நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் எஸ் ஆர் ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இச்சூறாவளி இலங்கையின் வடக்கு கிழக்கு கரையை அண்மித்தபடி கடலில் பயணம் செய்து நாளை ஏழாம் தேதி தென்னிந்தியாவின் சென்னை அடையும் எனவும் இச்சூறாவளி குறித்து வடக்கு கிழக்கு மக்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டதாக அந்த செய்தி வெளியாகியுள்ளது. புனர்வாழ்வளிக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு முன்னாள் புலி உறுப்பினர்கள் பெற்றோரிடம் ஒப்படைப்பு. இந்த செய்தி தொடர்பான இரண்டு புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அதில் ஒன்று, புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட போராளிகள் வழிபாட்டு தலங்களில் வழிபாடுவதும், புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலையான போராளி ஒருவரை பொறுப்பேற்றுக் கொள்வதற்காக அவருடைய பெற்றோர் கையொப்பமிடும் புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் பிரதான செய்திகளில் ஒன்றாக, இந்தியா வருகிறார் பராக் ஒபாமா. இந்தியாவுக்கு நான்கு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா இன்று மும்பை வருகிறார்.
ஒபாமாவின் இந்த சுற்றுப்பயணத்தின் போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன என்ற அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அத்தோடு கந்தசஷ்டி விரதம் இன்று ஆரம்பம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. நுவரேலியா ஜனாதிபதி இல்லத்தில் தீபாவளி கொண்டாட்டம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. மேலும் ஒரு செய்தியாக, தங்காலையில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் செலவில் அமைக்கப்பட்ட நீதிமன்ற கட்டட தொகுதியை இன்று ஜனாதிபதி திறந்து வைக்கிறார். தங்காலை நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தங்காலை நீதிமன்ற கட்டட தொகுதி இன்று ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட உள்ளதாக அந்த செய்தி வெளியாகியுள்ளது. இவை இன்றைய தினகரன் பத்திரிகையின் வெளியாகியுள்ள பிரதான செய்திகளாக அமைந்துள்ளது.
அடுத்து சுடரொளி பத்திரிகையின் வெளியாகியுள்ள செய்திகளை பார்ப்போம். திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடும் எதிர்ப்பு. தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பான பிரதேசம் வடக்கு கிழக்கு என்பதை அரசும் ஏற்றுக்கொண்டுள்ளது. நாட்டின் தென்பகுதியில் இன வன்முறை ஏற்பட்ட சந்தர்ப்பங்களில் தமிழர்கள் பாதுகாப்பு கருதி கப்பல் மற்றும் விமானம் மூலம் யாழ்குடா நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் அரசின் மறைமுகமான திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களையே தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்க்கின்றது. இப்படி கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்ததாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அனைவரும் இணைந்து வாழும் நாடே எனது லட்சியம், நுவரெலியாவில் ஜனாதிபதி தெரிவித்ததாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மற்றொரு முக்கிய செய்தியாக, நல்லிணக்க ஆணைக்குழு இன்னும் ஆறு மாதங்கள் இயங்கும், மேலும் பலர் சாட்சியம் அளிப்பர் என்கிறார் அதன் தலைவர். ஜனாதிபதியினால் அமைக்கப்பட்டுள்ள கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அமர்வுகள் இன்னும் ஆறு மாதங்கள் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் தலைவர் சி ஆர் டி சில்வா தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இத்துடன் எமது பேசும் பேனா நிறைவு பெறுகிறது. வழமை போன்று எமது பேசும் பேனா இனி திங்கட்கிழமை இடம்பெறும்.
எமது சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை பார்வையிட W W W dot Ada Derana dot L K என்ற இணையதள முகவரியினூடாக பார்வையிடுங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.